الحمد لله رب العالمين والعاقبه للمتقين والصلاه والسلام على سيد الانبياء والمرسلين وعلى اله وصحبه اجمعين أعوذ بالله من الشيطان الرجيم. كُتِبَ عَلَيْكُمُ الْقِتَارُ وَهُوَ كُرُهٌ لَكُمْ وَعَسَى أَن تَكْرَهُوا شَيْئًا وَهُوَ خَيْرٌ لَكُمْ وَعَسَى أَنْ تُحِبُّوا شَيْئًا وَهُوَ شَرٌّ لَكُمْ وَاللَّهُ يَعْلَمُ وَأَنْتُمْ لَا تَعْلَمُونَ. فقال رسول الله صلى الله عليه وسلم ان الله لا يضع بهذا الكتاب اقواما لا يرفع بهذا الكتاب اقواما ما يضع بها اخرين صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم غني تركوريه بريور அருமை சோதரர்களே எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே அல்லாஹு ஜல்லிஷா நூத்தாலா அருள்மறையாம் திருக்குறானில் தன்னுடைய விசாலமான அறிவு ஞானத்தை முக்காலம் தான் அறிந்தவன் என்பதை பல்வேறு வசனங்களிலே அவன் நமக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்கிறான் அப்படி நினைவூட்டக்கூடிய வசனங்களிலே ஒன்று புத்திபாலைக்கு முல்கித்தால் உங்களுக்கு போர் செய்வது விட்டது அது உங்களுக்கு பிடிக்காத நிலையிலும் கூட அதை அல்லாஹ் உங்களுக்கு கடமையாக்கி இருக்கின்றான் நீங்கள் ஒன்றை வெறுக்கலாம் அதிலே அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை வைத்திருப்பான் நீங்கள் விரும்பக்கூடியவற்றில் அல்லாஹ் உங்களுக்கு தீங்கை வைத்திருப்பான் அல்லாஹுதான் நன்கறிந்தவன் நீங்கள் எதையும் அறிய மாட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார் இந்த வசனம் இறக்கப்பட்ட பின்னணியை நாம் பார்த்தால் மக்காவிலே வசூலுல்லாய் சல்லா அலஹி வசல்லம் அவர்கள் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த காலகட்டங்களிலெல்லாம் அங்கே ஆதிக்கம் செலுத்தி வந்து கொண்டிருந்த புரைசிகள் அசூருல்லாயி சல்லா அலஹி வசல்லம் அவர்களையும் அவர்களை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களையும் துன்புறுத்தி கொண்டே இருந்தார்கள் சில தனிநபர் தாக்குதல்கள் ஆங்காங்கே நடந்தது உண்டு அந்த தாக்குதலுக்கு ஆளானவர்கள் பாதிக்கப்பட்ட நபித்தோழர்கள் நாங்கள் இது மாதிரியான சந்தர்ப்பங்களிலே எங்களை தாக்கக்கூடியவர்களை திருப்பி தாக்கலாமா என்று கேட்டபோது அல்லாஹ் அருள்மறையான் திருக்குரானின் வசனம் ஒன்றை இறக்கினான் அப்படியெல்லாம் உங்களை தாக்கக்கூடியவர்களை நீங்கள் பதிலுக்கு தாக்கி கொண்டிருக்க கூடாது இது அதற்கேற்ற காலம் அல்ல நீங்கள் உங்களுக்கு இடப்பட்ட கட்டளை தொழுகையை நிலைநாட்டுங்கள் உங்களால் இயன்ற அளவுக்கு ஏழைகளுக்கு நீங்கள் உதவிகளை செய்து வாருங்கள் இந்த கட்டளைகளை நீங்கள் செயல்படுத்துவது நிறுத்திக் கொள்ளுங்கள் உங்களை தாக்கக்கூடியவர்களை திருப்பி தாக்குகின்ற வேலையெல்லாம் வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான் அந்த சித்திரவதைகளை எல்லாம் தாங்கிக் கொண்டுதான் முஸ்லிம்கள் மக்காவிலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் இப்படியே பதிமூன்று ஆண்டு காலங்கள் பத்தாண்டு காலங்கள் இவ்வாறே கழிந்தன அதன் பிறகு முதல் மூன்றாண்டு காலம் ரகசிய பிரச்சாரம் அதன் பிறகு பத்தாண்டு காலம் வெளிப்படையான பிரச்சாரத்தின் போதுதான் இந்த சித்திரவதைகள் மொத்த கணக்கில் பதிமூன்றாண்டு காலம் அதன் பிறகு அல்லாஹினுடைய உத்தரவு வந்தது மதினாவுக்கு நபிகள் நாயகம் சொல்லுள்ள அலஹி வசல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களை எல்லாம் தியாக பயணம் செய்து மதினாவுக்கு செல்லுங்கள் என்று கட்டளையிட்டார்கள் சகாபாக்கள் சென்றார்கள் நாயகம் அவர்களும் சென்றார்கள் அங்கே சென்று சரியாக இரண்டாவது ஆண்டிலேயே இரண்டு ஆண்டு கூட நிறைவடையவில்லை இரண்டாவது ஆண்டிலேயே ஒரு யுத்தத்தை நடத்த வேண்டிய கட்டாயத்துக்கு எதிரிகள் நபிகள் நாயகம் சொல்லகி வசல்லவர்களை தள்ளிவிட்டார்கள் அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் கூறுகின்றான் குத்திபாலைக்கு முழுக்கால் இப்படி ஒரு யுத்தம் நடத்துகின்ற நிர்பந்தத்தை நீங்கள் நாடு கடந்து வந்ததற்கு பின்னரும் கூட எதிரிகள் உங்கள் மீது திணிப்பார்களானால் அந்த யுத்தத்தை நீங்கள் நடத்தித்தான் ஆக வேண்டும் நீங்கள் தப்பிக்க முடியாது என்று சகாபாட்களுக்கு அல்லாஹு தாலா கட்டளையிட்டான் இந்த வசனம் இறங்கிய உடனே நபித்தோழர்களுக்கு கொஞ்சம் வருத்தம் தான் பதிமூன்று ஆண்டு காலம் நாம் ஒளிந்தும் மறைந்தும் சித்திரவதைகளுக்கு ஆளாகியும் திருப்பி தாக்கக்கூடாது என்கிற கட்டளைக்கு கட்டுப்பட்டும் அடக்க ஒடுக்கமாக கைகால்களை கட்டிக்கொண்டு இறைவனுடைய வணக்க வழிபாட்டிலே ஈடுபட்டு கொண்டு நாம் இருந்தோம் இப்போதுதான் நமக்கென்று ஒரு அரசு அமைந்திருக்கிறது இந்த அரசின் கீழ் நாம் ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்து விடலாம் ஒரு அமைதியான வாழ்க்கை வாழ்ந்து விடலாம் என்று நான் நம்பிக்கொண்டிருந்த வேலையில் இப்படி அல்லாஹு தாலா போர் செய்வதை கடமையாக்கிவிட்டானே என்ற ஒரு கவலை ஒரு வருத்தவனுக்கு இருந்தது சராசரி மனிதர்கள் எல்லோருக்கும் அந்த கவலை இருப்பதுதான் அப்போதுதான் அல்லா சொல்லுகின்றான் உங்களுக்கு பிடிக்காத நிலையில் போர் உங்கள் மீது கடமையாக்கப்பட்டு விட்டது கடமை ஆக்கியவன் அல்லாஹ் கடமையாக்கிய சந்தர்ப்பம் என்னவென்றால் எதிரிகள் அந்த திருபந்தத்தை தந்ததுதான் அதனால்தான் நான் கடமையாக்கினேன் என்று அல்லாஹ் சொல்வதற்கு பதிலாக கடமையாக்கப்பட்டு விட்டது என்று ஒரு வார்த்தையை ஒரு ஒரு விசாலமான ஒரு சொல்லை அல்லாஹ் பயன்படுத்துகிறான் போர் உங்கள் மீது திணிக்கப்பட்டு விட்டது அதை சுமக்க வேண்டிய கட்டாய நிலைக்கு நீங்கள் ஆளாகிவிட்டீர்கள் இப்படியெல்லாம் நீங்கள் விரும்பாத நிலையில் ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் இப்படி போர் செய்வது உங்கள் மீது திணிக்கப்பட்டு விட்டது ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் நீங்கள் ஒன்றை வெறுக்கலாம் அதிலே அல்லாஹ் நன்மையை வைத்திருப்பார் கொள்ப்பார் அசான் தக்கிற ஒரு செய்ய உள்ளக்கும் நீங்கள் வெறுப்பவற்றில் அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை வைத்திருப்பான் நீங்கள் விரும்புவவற்றில் அல்லாஹ் உங்களுக்கு தீமையை வைத்திருப்பாங்க தான் தெரியும் உங்களுக்கு எதுவும் தெரியாது என்கிறான் நீங்கள் ஒரு அமைதியான வாழ்க்கை விடலாம் என்று விரும்புகிறீர்கள் போர் இல்லாத ஒரு வாழ்க்கை அடிவுரைகள் சித்திரவதைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை அந்த வாழ்க்கையை விடலாம் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் அதில் உங்களுக்கு தான் இருக்கிறது ஏனென்றால் நீங்கள் தள்ளி போடுகின்ற அந்த போர் மேகத்தை சூழ்ந்து வருகின்ற போர் மேகத்தை நீங்கள் விளக்குகிறீர்கள் அல்லது கண்ணை பொத்திக் கொண்டு அந்த சூழ்நிலைகளை விட்டு நீங்கள் உங்களை தற்காத்துக் கொள்வதற்கு வேறு ஏதோ சாக்கு போக்குகளை சொல்லி உங்கள் காலத்தை கடைத்து என்று சொன்னால் வருங்கால தலைமுறைக்கு இது துணிக்கப்படும் எனவே நீங்கள் வாழ வேண்டும் என்று விரும்புகின்ற அந்த அமைதியான வாழ்க்கை அதன் மீதான உங்களின் விருப்பம் உங்களுக்கு தீமையாகத்தான் வரப்போகிறது இப்போது எதை நீங்கள் வெறுக்கிறீர்களோ அதாவது போருக்கு போய்விட வேண்டாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் நீங்கள் எதை வெறுக்கிறீர்களோ அதில் தான் உங்களுக்கு நன்மை இருக்கிறது அல்லாஹுதான் தான் நன்கறிந்தவன் உங்களுக்கு எதுவும் தெரியாது என்று எல்லாம் வல்ல அல்லாஹால கூறுகிறான் ஒரு வாழ்க்கையினுடைய தத்துவம் இறைவனுடைய பேராற்றல் இறைவனுடைய பேர் அறிவு அவன் எக்காலத்தை மறிந்தவன் முக்காலத்தை மறிந்தவன் என்கின்ற அந்த தத்துவத்தை ஒரு வரலாற்று பின்னணியோடு சேர்ந்த வசனத்தில் அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டினார் ஒரு மிகப்பெரிய பிலாசபர் ஒரு மிகப்பெரிய தத்துவவாதி ஒரு மிகப்பெரிய சோசியாலஜிஸ்ட் ஒரு சமூக விஞ்ஞானி பேரரசர் இபுனு கல்தூர் ரோமகுல்லா அவர்கள் அவர் எழுதிய நூல் வரலாற்று புகழ்மிக்க ஒரு நூல் சிந்தனையாளர்களின் புத்தக அலமாரிகளை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நூல் ஆங்கிலத்திலும் பல மொழிகளிலும் அந்த நூல் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது ஒரு மிகப்பெரிய தத்துவவாதி கல்தூன் அவர் சொல்லுகின்றார் அல் அவுல் அருந்த காலகட்டங்கள் தான் வலிமையான மனிதர்களை உருவாக்குகிறது நெருக்கடி மிகுந்த காலகட்டங்கள் தான் வலிமையான மனிதர்களை உருவாக்குகிறது அவருக்கு அடுத்தவரிகளை சொல்கிறார் அல் ரிஜா அத்துவியா அல் அவுகாத்தல் வலிமை மனிதர்கள் காலகட்டத்தை உருவாக்குகிறார்கள் வலிமையான மனிதர்களை சிரமமான காலகட்டங்கள் உருவாக்குகின்றன சிரமத்தை தாங்கிக் கொண்டு வலிமையை பெற்ற அந்த ஆற்றல் மிக்க மனிதர்கள் தான் சமுதாயத்துக்கு ஒரு வளமான வாழ்க்கையை தருகிறார்கள் ரஹா வளமையான காலகட்டங்கள் பழமையான காலகட்டங்கள் பழமையான வளமான வளமான காலகட்டங்கள் பலகீனமான மனிதர்களையே உருவாக்குகிறது ஒன்று என்றாக காலை விரித்து சுகமாக உறங்கி சிரமம் என்றால் என்னவென்று தெரியாமல் வாழுகின்ற ஒரு தலைமுறை பலகீனமான மனிதர்களாகத்தான் அவர்கள் உருவாகின்றார்கள் பலகீனமான மனிதர்களோ சிரமமான காலகட்டங்களை உருவாக்கி விடுகிறார்கள் சிரமமான காலகட்டங்கள் வலிமையான மனிதர்களை உருவாக்குகிறது பலகீனமான மனிதர்கள் சிரமமான காலகட்டங்களை உருவாக்கி கொள்கிறார்கள் இது ஒரு கால சுழற்சி என்று சொல்கிறார் இபுன் கப்தூர் என்கிற பிலாசபர் உலக வரலாற்றை கரத்து கரைத்து குடித்தவர் உலகத்தினுடைய பல சமூகங்களை பற்றிய ஆய்வுகளை நடத்தியவர் இஸ்லாம் புலச்சி கொண்டிருந்த காலகட்டத்தில் அங்கெல்லாம் சென்று ஆய்வுகளை நடத்தியவர் என்று வரலாறு அவர்களை பற்றி பேசுகிறது அப்படியானால் அல்லா ஒரு சமுதாயத்துக்கு சிரமத்தை தருகிறான் என்றால் அல்லது ஒரு தனி நபருக்கு சிரமத்தை தருகிறான் என்றால் அதற்கு என்ன பொருள் அந்த சமுதாயத்தை அல்லது அந்த தனிநபரை அல்லாஹ் சக்தி சக்தி மிக்கவர்களாக ஆற்றல் மிக்கவர்களாக உருவாக்குவதற்குத்தான் அவர்களுக்கு சிரமத்தை தருகிறான் என்று இந்த சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும் அதைத்தான் நல்லா சொல்கிறான் நீங்கள் விரும்பாத நிலையில் போரை நீங்கள் சுமக்கின்றீர்கள் நீங்கள் வெறுப்பவற்றில் உங்களுக்கு நன்மை இருக்கும் நீங்கள் விரும்புகின்ற சுக வாழ்வில் உங்களுக்கு தீமை இருக்கும் உங்களுக்கு என்று சொன்னால் உங்களுடைய வாரிசுகளுக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு என்று பொருள் அல்லாவுடைய அழகிய திருநாமங்கள் உண்டு லஸ்மா என்று நாம் சொல்லுவோம் அருள்மறையான் திருக்குறைய அட்டைகளை நாம் திறந்து பார்த்தால் அதனுடைய முதல் பக்கத்தில் அட்டைகளில் அதைத்தான் குறைத்திருப்பார்கள் யார் அந்த அஸ்மாவர் அல்லாஹினுடைய அழகிய திருப்பெயர்களை தன் வாழ்விலே உள்வாங்கி நடக்கின்றாரோ அவர் சுவனம் செல்வார் என்றார்கள் நபிகள் நாயகம் சொல்ல சொல்ல அது என்ன வாழ்விலே உள்வாங்கி நடப்பது அல்லாஹினுடைய அழகு திருப்பெயர்கள் என்பவை அது அலங்காரத்துக்காக வைக்கப்பட்டவை அல்ல அல்லாவுடைய திருநாமங்களிலே இரட்டை திருநாமங்கள் உண்டு அவன் தாழ்த்துபவன் அவன் உயர்த்துபவன் அல்மான மானிய அல் மோட்டி அவன் கொடுப்பவன் தடுப்பவன் அல் மொழி அல் முதில் கண்ணியம் தருபவன் இழிவை தருபவன் கண்ணியத்தை தருகின்ற அதே இறைவன் தான் இழிவை தருகின்றான் கொடுக்கின்ற அதே இறைவன் தான் கொடுக்க கொடுக்காமலும் நம் செய்கின்றான் கொடுக்காமலும் இருக்கின்றான் தடுக்கின்றான் என்றதற்கு பொருள் உயர்த்துகின்ற அதே இறைவன் தான் தாழ்த்துகின்றான் சிரியாவினுடைய ஒரு புகழ்மிக்க எழுத்தாளர் ராத்திபுன் முன் என்றவருக்கு பெயர் அரிய பல நூல்கள் எழுதியிருக்கின்றார் அவர் எழுதியிருக்கக்கூடிய சில நூல்கள் சில ஆண்டுகளிலே உலகத்திலேயே அதிக விற்பனையான நூல்கள் என்றெல்லாம் அந்த அவருடைய நூல்களை பற்றி சொல்கிறார்கள் சிரியாவினுடைய ஒரு அரபு எழுத்தாளர் ராத்திபுன் நாபரிசி அவர் சொல்லுகின்றார் நான் ஒருமுறை எகிப்து நாட்டுக்கு சென்றிருந்த போது அங்கே ஒரு மருத்துவரை நான் சந்தித்தேன் அந்த மருத்துவரோடு ஒரு நோய் சம்பந்தமாக உரையாடி கொண்டிருக்கிற போது அவர் என்னிடத்தில் சளிப்பான வார்த்தைகளை ராத்தி பின்னா சொல்லியிருக்கலாம் எதே சொல்ல வருத்தப்படக்கூடிய சொல்லியிருக்கலாம் எனக்கு எல்லாம் இப்படி நடக்கிறது என்று அந்த மருத்துவர் சொல்கின்றார் நான் என்னுடைய கதை என்று சொல்கிறேன் உங்களுக்கு நான் மருத்துவக் கல்லூரியிலே மாணவனாக பயந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் என்னுடைய இருப்பிடத்தில் இருந்து அப்போதெல்லாம் தங்கி படிப்பதற்கான வசதி வாய்ப்புகள் கல்லூரிகளிலே குறைவாக இருக்கும் வெளியிலே தங்கி இருந்துதான் படிப்பார்கள் என்னுடைய தங்கு இருந்து கல்லூரிக்கு நான் வேகமாக செல்ல வேண்டும் நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது அப்போது ஐந்து பேர் மட்டும் செல்லத்தக்க அளவிலான ஒரு வாகனம் ஒரு வாடகை வாகனம் அவர்களை செண்டிங் எடுத்துக் கொண்டிருப்பான் அது ஐந்து பேர் தான் பயணிக்க முடியும் அப்போது நான் ஓட்டுநருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஓனர் சைடுல நான் போய் உட்கார்ந்து கொண்டேன் பின்னாலே கொஞ்சம் பேர் இருக்கின்றார்கள் திடீரென்று அந்த வாகனம் கிளம்பக்கூடிய கிளம்புவதற்கு தயாராக இருக்கின்ற போது திடீரென்று ஒரு பிராக்கிரம தோற்றத்திலே ஒருவர் வந்தார் என்னுடைய நான் இருக்கக்கூடிய இந்த இருக்கைக்கு பக்கத்தில் உள்ள கதவை திறந்தார் என்னுடைய சட்டையை பொத்தாக பிடித்து வெளியிலே தூக்கி என்னை இழுத்து போட்டார் அவருடைய ஆத்திரம் தனி வரைக்கும் என்னை அடித்தார் என்னால் திருப்பி அடிக்க இயலவில்லை சொட்ட சொட்ட என்னை ரோட்டிலே பிடித்து தள்ளிவிட்டு அவர் வாகனத்தில் ஏறி உட்கார்ந்து எடு என்று சொன்னார் டிரைவரும் ஏதோ மந்திர சொல்லுக்கு கட்டுப்பட்டவரை போல வாகனத்தை எடுத்துக்கொண்டு போய்விட்டார் நான் அவர் சொல்லுகின்றார் அந்த நேரத்தில் என்னுடைய கைகளிலே ஒரு ஆயுதம் இருந்திருக்கும் என்றால் அவனை நான் குறையே செய்திருப்பேன் ஆனால் என்னால் அது இயலவில்லை நான் பல அவரை விட நான் பலவீனமானவன் ஆனால் அவனுடைய மனதுக்குள்ளே ஒரு ஆத்திரம் இருந்தது அவன் எங்காவது வசமாக சிக்குவான் இப்போது உடைய கையில் ஆயுதம் கிடைத்தால் கூட அவனை கொலை செய்து விடலாம் அதான் என்ன தவறு செய்தேன் நான் குற்றம் செய்தேன் அவனுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் அவன் யார் என்ன எனக்கு தெரியாது திடீரென்று வருகிறான் இப்படி சாகடிக்கின்றான் இழுத்து ஒளியிலே இழுத்து போடுகிறான் இல்லாமல் நடந்து கொண்டான் இப்படி ஏதோ ஒரு மந்திர செல்லுக்கு கட்டுப்பட்டவனைப் போல டிரைவரும் வாகனத்தை எடுத்துக் கொண்டு போகிறான் பின்னால் கூட யாரும் கேட்கவில்லை என்ன அக்கிரமமாக இருக்கிறது என்று நான் கொஞ்ச நேரத்தில் என்னுடைய கோபம் மெல்ல மெல்ல அடங்கியது இயலாதவர்களுக்கு அதுதானே கதை கொஞ்ச நேரத்தில் கொடுத்து விட்டு நான் பயணப்பட்டு போய் கொண்டிருக்கின்றேன் திடீரென்று பார்த்தால் சாலை ஆங்காங்கே ஆம்புலன்ஸ் வாகனங்கள் வந்து நின்று கொண்டிருக்கிறது என்னவென்று வெளியில எட்டி பார்த்தால் என்னை எந்த வாகனத்தில் இருந்து வெளியே இழுத்து போட்டு அடித்தார்களோ என்னை தாக்கினார்களோ அந்த நபர் உட்பட அந்த வாகனம் ஓட்டி உட்பட அத்தனை பேரும் அங்கே இறந்து கிடந்தார்கள் விபத்திலே சிக்கி இறந்து கிடந்தார்கள் இதை ராத்திபுர் நாமலிஷி அவர்கிட்ட அந்த எழுத்தாளர் இடத்திலே அந்த மருத்துவர் பின்னாலில் ஒரு பெரிய மருத்துவராக வந்ததற்கு பிறகு அவர் இந்த கதையை சொல்லுகின்றார் சொல்லிவிட்டு அந்த மிகப்பெரிய சிந்தனை சிந்தனையாக ஒரு நல்ல எழுத்தாளர் ராத்திபுர் நாமலிஷி அவரிடத்திலே சொல்லுகின்றார் நமக்கு ஒரு சிரமம் வருகிறது என்றால் நமக்கு ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் அது நம்மை தாழ்த்துவதற்காக வருவதல்ல உயர்த்துவதற்காகவே வருகிறது நம்மை அழிப்பதற்காக வரவில்லை நம்மை காப்பாற்றவே வருகிறது ஒரு பெரிய விபத்திலிருந்து நம்மை காப்பாற்ற இறைவன் ஒரு சிறிய விபத்தை எனக்கு தந்தான் என்று நான் புரிந்து கொண்டேன் என்று சொல்கின்றார் இவர் எழுத்தாளர் அல்லவா ஜேர்னலிஸ்ட் பத்திரிகையாளர் அல்லவா இவருக்கு சிந்தனை உடனே கொடிகட்டி பறக்கிறது அவர் சொல்லுகின்றார் அந்த மருத்துவர் சொன்னதற்கு பிறகுதான் அல்லாவுடைய திருநாமங்களை நான் யோசித்து பார்த்தேன் அதிலே அல்லாவின் திருநாமங்கள் எப்படி வருகின்றனிவுகளை வைப்பவன் கண்ணியத்தை தருபவன் கொடுப்பவன் தடுப்பவன் இந்த வசனங்களை எல்லாம் இந்த வாக்கியங்களை எல்லாம் நினைத்து பார்த்தேன் எனக்கு ஒரு பெரிய அர்த்தம் புறப்பட்டது இறைவன் நம்மை தாழ்த்துகிறான் என்றால் உயர்த்துவதற்காக தாழ்த்துகிறான் உயர்த்துபவன் தாழ்த்துபவன் என்பதன் அர்த்தம் என்னவென்றால் தாழ்த்துபவன் தான் பின்னால் உயர்த்துவதற்காக இப்போது தாழ்த்துகிறான் கொடுப்பவன் தடுப்பவன் என்றால் பின்னால் கொடுப்பதற்காக இப்போது தடுக்கின்றான் கண்ணியம் தருபவன் இழிவு தருபவன் என்றால் பின்னாலே நமக்கு கண்ணியத்தை தருவதற்கு இப்போது இழிவை தருகின்றான் இதுதான் அருள்மரியா திருக்குறானில் அல்லாத தன்னை பற்றி முன் வைக்கக்கூடிய அஸ்மாவு ஹுசனாவினுடைய விளக்கங்கள் என்று அந்த நேரத்தில் எனக்கு தோன்றியது என்று ராத்திபு நாகருசி அவர்கள் சொல்லி காட்டுகிறார் அங்கு புரியவர்களே உலகவரலாற்றி தனி நபர்கள் வீழ்ந்ததுண்டு ஒழுக்க தனிநபர்கள் தனி நபர்கள் வீழ்ந்ததுண்டு உலகவரலாற்றி ஒழுக்க தேடுகளால் பல சமுதாயங்கள் வீழ்ந்ததுண்டு எம்மன அழகிகளால் வீழ்ந்தது ரோமராஜ்யம்னு அண்ணாபுரை கதை எல்லாம் நிகழ்வு இருக்கின்றார் இப்படி பேர் பல சமுதாயங்கள் வீழ்ந்து இருக்கின்றன நாம் பார்க்கிறோம் மதித்தவர்கள் சகாபாபுரை வரலாற்றில் பார்க்கின்றோம் உடைய காலத்தில் இரண்டு வல்லரசுகள் உலகத்தில் இருந்தன இன்றைக்கு அமெரிக்கா இருப்பதை போலவர்களுடைய பிற்காலத்தில் ரஷ்யாவும் அமெரிக்காவும் இருந்ததை போல இரண்டு வல்லரசுகள் காலத்தில் இருந்தன சுமார் ஆண்டு காலம் ரஷ்யாவது ஒரு எண்பது நூறு வருடத்துக்குள்ளே வீழ்ந்து விட்டது நூறு ரஷ்யா வல்லரசாக இருந்ததாக நமக்கு தெரியவில்லை அமெரிக்காவும் அதே போல தான் ஒரு நூறு ஆண்டு காலம் தன்னுடைய வல்லரசு என்கிற பட்டத்தை ஆப்கானிஸ்தானத்தில் அடிவாங்கி இழந்தது இப்போ பல நாடுகளிலும் அடிவாங்கி இழந்து கொண்டிருக்கிறது ஆனால் எழுநூறு ஆண்டு காலம் ரோமும் பாரசீகமும் இரண்டு வல்லரசுகளாக உலகத்திலே கொடிகட்டி பறந்தார்கள் எழுநூறு ஆண்டு காலத்தில் யார் வல்லரசு யார் வலிமை மிக்கவன் உன்னை விட நான் பெரியவன் என்னை விட நீ பெரியவன் அல்ல என்று அந்த போட்டியை நிலைநாட்டிக்குவதற்காக இரண்டு நாடுகளும் நடத்திய யுத்தங்கள் மாத்திரம் ஆயிரம் யுத்தங்கள் நடத்தியிருக்கிறார்கள் எழுநூறு வருஷத்துல ஆயிரம் யுத்தம் என்று சொன்னால் நீங்கள் கணக்கிட்டு பார்த்துக் கொள்ளுங்கள் எனக்கு தெரிஞ்சு மூணு வருஷத்துக்கு ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு மூணு யுத்தமா நடத்தி இருக்கலாம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னூறு கழிச்சு கொடுங்க நான் கணக்குல வீக்கு நீங்க கணக்கு போட்டு பாத்துக்கோங்க ஆயிரம் யுத்தங்களை எழுநூறு ஆண்டு காலத்தில் அவர்கள் நடத்தியிருக்கின்றார்கள் இதிலே மடிந்த உயிர்கள் நான் சொல்வேன் ஒரு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இதிலே மடிந்த உயிர்கள் லட்சக்கணக்கான உயிர்கள் மடிந்திருக்கின்றன என்னை விட்டால் வேறு யாருமே உலகத்திலே இல்லை நாகரிகத்துக்கு நான் தான் தலைவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள் பாரசீகர்களும் ரோமர்களும் அதற்காகவே அவர்கள் சண்டையிட்டுக் கொண்டார் அவர்கள் ஆண்ட நிலப்பரப்புகள் வளமான நாடுகள் வற்றாத ஜீவ நதிகளை கொண்ட நாடுகள் இருந்தது டைக்ரிஸ் நதிகள் பகுதிகளிலே அவர்கள் ஆட்சி நடத்தினார்கள் வரலாற்றிலே மிக வளமையான இந்த ஆயிரம் யுத்தங்களை நடத்தியும் பாரசீகமும் எப்போது வீழ்ந்தது என்பதுதான் கேள்வி அந்த கேள்விக்கான பதில் தான் இஸ்லாமிய வரலாற்றில் இருக்கிறது அல்லாஹர்கள் இரண்டு வல்லரசுகளையும் நாலே ஆண்டுகளில் வீழ்த்தினார்கள் நாலு வருடத்தில் எத்தனை யுத்தங்கள் தெரியுமா நாலு வருடத்தில் இருபத்தி நாலு யுத்தங்கள் நாலு வருஷத்தில் நடத்தி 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 ரோமர்களுக்கு எதிராக பாரசீகர்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய வெற்றியை நிலைநாட்டினார்கள் என்பது மட்டுமல்ல வரலாறு அதோடு முடிவடையவில்லை அதற்கு பிறகு ரோம் வல்லரசு என்பது இல்லவே இல்லை என்றான் அது அதன் பிறகு பாரசீகம் ஒரு வல்லரசு என்பது இல்லவே இல்லை என்றானது ஏனென்றால் நபிகள் நாயகம் சொல்லாசி எப்படித்தான் சொன்னார்கள் இதா ஹலக்க கிஸ்ரா பலா கிஸ்ரா பாதா ரோம் வீழ்ந்து விட்டா அவருக்கு பிறகு ரோம் என்பது கிடையாது கிஸ்ரா வீழ்ந்துச்சுன்னா வீழ்ந்ததுதான் அதுக்கு பிறகு இன்னொரு தடவை அது தலையெடுத்தெல்லாம் வராது என்று நபிகள் நாயகம் சொல்லும் பாகலே சிறம சொன்னார்கள் அங்கே நாம் இங்கே நாம் சொல்ல வருவது என்னவென்று சொன்னால் யாரும் எப்போதும் வீழலாம் யாரும் எப்போதும் தலையெடுக்கலாம் பஞ்சை பராரிகள் அறை வைத்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவர்கள் என்றுதான் உலக மக்களால் முஸ்லீம்கள் போது கருதப்பட்டார்கள் ரசூல்லா என்ன சாப்பிட்டார்கள் சகாபாக்கள் என்ன சாப்பிட்டு இருப்பார்கள் யோசித்து பாருங்கள் பஞ்சை பராதிகள் அரைமுறை ஆடைகள் ஒரு மையத்தை அடக்குவதற்கு கூட ஒழுங்கான கஃன் துணி இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் அபித்தோழர்கள் வாழ்ந்தார்கள் அந்த பஞ்சை பிராரிகள் என்று உலக மக்களால் கருதப்பட்ட அந்த ஒரு சிறு கூட்டம் நாலு ஆண்டுகளில் இருபத்தி நாலு யுத்தங்களை நடத்தி இரண்டு வல்லரசுகளை வீழ்த்தி இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் அவர்களை வீழ்த்தி யாரை உயர்த்துகிறான் அவர்களை வீழ்த்தி அந்த வீழ்ச்சியினுடைய படிகளை வரலாறு வீழ்ந்து போன இரண்டு வல்லரசுகளும் ஒன்றாக சேருகிறார்கள் கடைசியில என்னடா இப்படி நம்ம ரெண்டு அழிச்சு இருந்தா நாம ரெண்டு பேரும் வல்லரசா இருக்கணும் மூணாவது வருத்தம் வரக்கூடாது என்று காலிது முனு வலிவரலியுல்லா ஹோக்ரான் கவர்களை போட்டுத் தெளுவதற்காக வேண்டிய ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை நடத்தினார்கள் அது மட்டும்தான் இலக்கு அந்த யுத்தத்துல அதற்காக ரெண்டு லட்சம் பேரை படை திரட்டினார்கள் காளித முன் வலிவரலியுல்லா ஹோக்ரான் கவர்கள் திரும்பி பார்க்க தன்னுடைய படை வெறும் பதினஞ்சாயிரம் பேர் பதினஞ்சாயிரம் பேரை வைத்துக்கொண்டு ரெண்டு லட்சம் பேரை எதிர் உள்ளது எப்படி கொஞ்சம் வித்தியாசமா யோசிக்கக்கூடியவர்கள் தான் காளிது குனு வலி ஒரு நாள் அவர்கள் அதிகாலை வேலையிலே ரோமர்களும் பாரசீகர்களும் எப்படி தங்களுடைய படைகளை நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள் என்று ஒரு மலைமுகத்தின் மேலே ஏறி நின்று தான் மட்டும் யாருக்கும் தெரியாம போய் அந்த கூட்டத்தை பார்த்துட்டா இவங்களுக்கு பயம் வந்துடக்கூடாது முஸ்லீம்களுக்கு அதனால யாருக்கும் தெரியாம ரகசியமாக போய் அவர்கள் எப்படி படைகளை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் என்று மலைமுகத்துக்கு மேலே ஏறி நின்று பார்க்கிறார்கள் ஏறி பார்த்துவிட்டு கீழே இறங்கி வரும்போது ஒரு நம்பித்தவர் பார்த்து விட்டார் என்ன பார்த்துட்டு வர்றீங்கன்னு கேட்டார் இல்ல அவங்களுக்கு ஏதாவது கொஞ்சமாவது வார் ஸ்ட்ராட்டஜி தெரியுமா யுத்த உபாயங்கள் தெரியுமா என்று நான் அந்த யுத்த உபாயங்களை எப்படி இவர்கள் வகுத்திருக்கிறார்கள் முற்கூட்டியை நாம தெரிஞ்சுக்கிட்டா கவுண்டர் ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணலாம் மாற்று உத்திகளை ரெடி பண்ணலாம் என்று நான் அங்கே போய் பார்த்து விட்டு வந்தேன் யுத்தம்னா என்னன்னு அவங்களுக்கு தெரியல ஸ்ட்ராட்டஜினா என்னன்னு தெரியல நபர்களுடைய தலைகளை எண்ணிக்கொண்டு இது போதும் என்று அவர்கள் வந்திருக்கின்றார்கள் என்று சாலிதன் வரியதையெல்லாம் சொன்னார் அதுதான் இறுதி போர் அதிலே முஸ்லிம்களுக்கு இல்லாமல் அல்லா மகத்தான வெற்றியை கொடுத்தான் அன்புக்குரியவர்களே இதுதான் நமக்கு காட்டுகின்ற காட்சிகள் ஒரு காலகட்டம் வரைக்கும் முஸ்லிம்கள் உலகத்தையே வழி நடத்தினார்கள் மேற்கத்திய வரலாற்று கூட சொல்வார்கள் ஒரு காய்கறி இடத்திலே போய் பேசினாலும் கூட அவன் உலக வரலாற்றை சொல்லுவான் ஸ்பெயினுடைய மார்க்கெட்டிலே போய் ஒரு பட்டுப்புணியை வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு வியாபாரத்தை ஒரு கவிதையை கேட்டால் அந்த கவிதையினுடைய விடுபட்ட எல்லா பகுதிகளையும் சொல்லுவான் அதில் உள்ள இலக்கிய பிழைகளையும் அப்படி முஸ்லிம்கள் அறிவுத்துறைகளை கொடிகட்டி கட்டி பறந்து கொண்டிருந்த காலகட்டங்களில் ஐரோப்பிய மன்னர்கள் வேறு வழி இல்லாமல் அவருடைய பெயரை மட்டுமாவது கையெழுத்திலே போட்டு போவதற்கு தெரிந்திருக்க வேண்டுமே என்கிற திருபந்தத்தில் கையெழுத்து போட்டு படித்துக் கொண்டிருந்தார்கள் இப்படித்தான் கையெழுத்து போட வேண்டுமா என்பவர்கள் படித்துக் கொண்டிருந்தார்கள் என்று சொல்லுகின்றனர் அப்படி உலகத்திலே கொடி கட்டி பிறந்த ஒரு சமுதாயத்துக்கு அல்லா இன்றைக்கு உலகத்திலே இந்த சமுதாயம் இன்றைக்கு உலகத்திலே அதிகமாக வஞ்சிக்கப்படுகிற ஒரு சமுதாயமாக இருக்கிறது என்று சொன்னால் இதிலே அல்லாஹில் குற்றம் சாட்டுவதற்கு ஒன்றுமே இல்லை அல்லாஹ் நம்மை வஞ்சிக்கக்கூடிய காட்சிகளை நம் கண்முன்னாலே காட்டுகிறான் என்று சொன்னால் நாம் வஞ்சிக்கப்படுகிற காலத்தில் அல்லாஹ் நம்மை வாழ வைத்திருக்கின்றார் என்று சொன்னால் அதற்கு என்ன அர்த்தம் நம்மை உயர்த்தப் போகிறான் என்று பொருள் அல்லது நம்முடைய நான் கோட்டை விட்டால் நம்முடைய தலைமுறைகளை அல்லாஹ் உயர்த்தப் போகிறான் என்று பொருள் நம்மிடத்தில் அதற்கான திட்டம் என்ன இன்னாகலா யுவையிறு மாபி கோவின் ஹட்டா யுகையிரு மாவி அம்புசியின் எந்த சமுதாயமும் அது தன்னை தன்மை மாற்றிக்கொள்ளாதவரை அல்லாஹ் அந்த சமுதாயத்தை மாற்ற மாட்டான் அந்த சமுதாயத்துக்கு ஒரு திட்டம் இருக்க வேண்டும் ஒரு இலக்கு இருக்க வேண்டும் ஒரு லட்சியம் இருக்க வேண்டும் அந்த லட்சியத்தை நோக்கி கடிவாளமிடப்பட்ட குதிரைகளைப் போல அந்த இலக்கை நோக்கி அந்த சமுதாயம் பயணப்பட்டு போய்கொண்டே இருக்க வேண்டும் இன்றைக்கு இந்தியாவிலே எப்படிப்பட்ட நிலை முஸ்லிம்களுக்கு ஆட்சி மாற்றம் வந்து விட்டார் பலவீனப்பட்டு போய்விடுவார் என்றுதான் நினைத்தோம் பலவீனப்பட்ட சமூக காட்சிகள் மாறவில்லை நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது அப்படினால இந்த சமுதாயத்துக்கு ஒரு இலக்கு இருக்க வேண்டும் எல்லா நிலைகளிலும் இந்த சமுதாயம் மேலே வர வேண்டும் கல்வியை ஒரு ஆயுதமாக எடுக்க வேண்டும் சமூக பணிகளை ஒரு ஆயுதமாக எடுக்க வேண்டும் இதர சமுதாயத்து மக்களுடைய மனங்களை வெல்வதை நாம் ஒரு கருவியாக கடைபிடி அதற்காக வேண்டி பொய்களை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றைக்குமே உண்மைக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் என்றைக்கும் படைத்த இறைவனுக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் முஸ்லிம்களுக்கு கடமை உண்மையை தேடுவதும் உண்மையை நோக்கி பயணிப்பது முஸ்லிம்களின் கடமை அந்த கடமையை இந்த சமுதாயம் சரியாக செய்வதற்கான பணிகளை கண்டுபிடித்து அதை இலக்காக வைத்து பயணிப்போம் என்று சொன்னால் நாம் வாழுகிற இந்த நாட்டிலும் மீண்டும் ஒரு முறை இஸ்லாத்தை நிலைநாட்டக்கூடிய வாய்ப்புகள் நன்றாக இருக்கத்தான் செய்கின்றன அரசியலமைப்பு சட்டத்தின் மீது விசுவாச பிரமாணம் எடுத்துக்கொண்டு அந்த சட்டத்துக்கே துரோகம் செய்யக்கூடியவர்கள் ஆட்சியை வந்து உட்காருகிறார்கள் அதை கூட இதர சமுதாயத்து மக்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்ற வலிமை நமக்கு இல்லை என்றால் பிறகு என்ன செய்வது நம்மை குற்றப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள் ஆனால் உண்மையிலேயே அரசியலமைப்பு சட்டத்தை கொலை செய்வது அதிகாரத்திலே வந்து இருக்கக்கூடியவர்கள் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள் அது நமக்கு தந்திருக்கக்கூடிய அதற்காக அதையே நாம் விசுவாசம் கொள்ளுகிறோம் என்று பொருள் அல்ல அது தந்திருக்கக்கூடிய உரிமைகளை பயன்படுத்தி இந்த களத்திலே நின்று இந்த களத்திலும் நாம் வாகை சூட வேண்டும் அதற்கேற்ற திட்டங்களை இன்ஷா அல்லா வகுத்து இந்த சமுதாயம் செயல்பட வேண்டும் எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா உண்மையை விளங்கியதை நிலைநாட்ட உழைக்கின்ற மக்களாக நம்ம அனைவரை மாக்குவானாக வரமத்துல வர